இல்ல, அது ராமர் கோயில் கட்டினதுதான் இந்தியாவுக்கு சுதந்திரம்.
What is this nonsense? அவக்கேடாக இன்னைக்கு பிஜேபி ஆட்சிக்கு வந்திருக்கு. வேற ஒரு கட்சி ஆட்சியில இருந்தால் அவரை பிடிச்சி உள்ளே போகணும், ஆக்சுவலாக ஜெயிலுக்கு போகணும். விடுதலை போராட்டத்தில் இவங்க யாரும் பங்கு கொண்டவர்களே கிடையாது. அவங்க சொல்லுவாங்க 1900
சாவர்கரை சொல்லுவாங்களே, சாவர்கர்
புறமுதுகி காட்டி ஓடினான்னு யாரோ சொல்லுவாங்க.
பெரியாரை நேரடியாக எதிர்த்த, முதல் முறையாக எதிர்த்த சீமானை பாராட்டுகிறேன், வரவேற்கிறேன்.
அம்பு எய்தவர்கள் பேசியிருக்கிறார்கள். எப்போதுமே எஜமானர்களுக்கு அந்த சந்தோஷம், சபாஸ்ரா அப்படின்னு தட்டி கொடுத்துருக்காரு.
அஸ்வினி வைஷ்ணவ் வந்து கேள்வியை மாத்தி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு இன்னைக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
அவர் தப்புன்னு சொல்லிட்டாரு. சாரி சொல்லணுமா? ஹச்ராஜா இப்படி போட்டார்ல, அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரா? அண்ணாமலை ஆர்ப்பாட்டம் நடத்துவோன்னு சொன்னார்ல, ஆர்ப்பாட்டத்தை தள்ளி வச்சுட்டோம், சாரி, இப்படி ஒரு தப்பாக சொன்னதுக்கு நான் வருந்துகிறேன், எங்கேயாவது சொல்லியிருக்காரான்னு நீங்கள் சொல்லுங்கள். இதுக்காகவா செக்கிழுத்தாங்க, இதுக்காகவா சிறைக்கு போனாங்க? சாரி, கொஞ்ச நேரம் ஆஃப்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் thozhar kanagaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
RSS தலைவர் mohanbhagwat வந்து ராமர் கோயில் கட்டப்பட்ட பிறகுதான் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு ராகுல் காந்தி கூட எதிர்வினையாற்றிருக்கிறாரு. அவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே வந்து மதிக்காம பேசுறாரு, சுதந்திர போராட்டத்தையே கொச்சப்படுத்துறாருன்னு. அதை எப்படி பாக்குறீங்க?
ராகுல் காந்தி இன்னைக்கு சொல்லியிருக்காரு, அவங்க சுதந்திர போராட்டத்தை கொச்சப்படுத்தினவங்க தானே, அவங்க சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்களா என்ன? கோல்வால்கர் என்ன சொல்லியிருக்காரு, ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டத்தை தேசபக்த போராட்டம் என்று பலரும் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள், இது தவறான வழிகாட்டுதல், அவங்களை இங்கே எடுத்துட்டு வரணும்னு பேசியிருக்காரு. விடுதலை போராட்டத்தில் இவங்க யாரும் பங்கு கொண்டவர்களே கிடையாது. அவங்க சொல்லுவாங்க 1900
சாவர்கரை சொல்லுவாங்க, சாவர்கர்
சாவர்கரை வச்சிடறேன், அதை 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 தனியாக வைப்போம். ஏன்னா சாவர்கரை இவங்க RSS ஆளுன்னு ஏற்றுக்கிறது இல்லை. சாவர்கர் இந்து மகாசபாவில் தான் இருந்தார். நான் அந்த அந்த ஏங்க புறமுதுகி காட்டி ஓடினான்னு யாரை சொல்லுவாங்க? இப்போ ஒரு படை போர் நடக்குது, நீங்களும் நானும் போருக்கே போகலை, நம்ம வீட்டில் இருக்கோம். நம்மளை யாராவது புறமுதுகு காட்டி ஓடினான் அப்படின்னு சொல்லுவாங்களா? யாரை சொல்லுவாங்க? போருக்கு போன ஒரு ஆள் சண்டை போட்டுட்டு இருக்கையில் எடுத்தாம்பாரு ஓட்டம்னு ஓடினா தான் சொல்லுவாங்க. இவர் சுதந்திர போராட்ட வீரர்னு நீங்கள் சொல்லி சுதந்திர போராட்டத்தில் பங்கு கொண்டார்னு, சுதந்திர போராட்டத்தில் அவர் பங்கு கொண்டாரா? பங்கு கொண்டார். இங்கிலாந்தில் இருக்க வரைக்கும் அவர் மாட்டுக்கறி கூட தான் சாப்பிட்டாரு.
நான் என்ன கேட்குறேன், அவர் மாட்டுக்கறி சாப்பிட்டாரா? அதாவது ரெண்டு பேரும் லண்டனில் இருக்காங்க, மகாத்மா காந்தியும் சாவர்கரும் இருக்காங்க. இப்படி ஒரு இளைஞன் துடிப்பாக பேசிகிட்டு இருக்கான், எழுதிட்டு இருக்கான், அவனை போய் பார்ப்போம்னு காந்தி போகிறார். இவர் வந்து பீஃப் வறுத்துட்டு இருக்கார். யாரு? சாவர்கர். இவர் முகம் சுளிக்கிறார். ஏன்னா இவர் தான் அம்மா மது அருந்தக்கூடாது, புலால் உண்ணக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டு. ஸோ இவர் அப்போ சொல்கிறார். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நீ இவ்வளவு பெரிய ஒரு மைட்டி இராணுவத்தோடு நீ போரிடுகிற போது உனக்கு உடம்புக்கு புரதம் வேண்டாமா, உனக்கு சக்தி வேண்டாமா, அதுக்கு இதெல்லாம் அவசியம்னு யார் சொல்கிறா? சாவர்கர் சொல்கிறார். சாவர்கர் ராமரையும் நம்பினதில்லை, எந்த கடவுளையும் நம்பினதில்லை.
அவர் கடவுள் நம்பிக்கை இல்லைல்ல.
பிறகு என்ன, நீங்கள் ஏதோ அவரை அப்படியே பின்பற்றுறது மாதிரி பேசிட்டு அலையிறிய. நான் சொல்ல சாமியெல்லாம் அதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சிருக்க. ஓகே, அதை விடுங்க. எனவே ஒரு தடவை ஜெயிலில் பிடிச்சி போட்டோன்னா எத்தனை தடவை ஜெயிலுக்கு போனார்? ஒரே ஒரு தடவை தானே.
அந்தமான் சிறை, அந்தமான் சிறையில தானே இருந்தாரு.
அந்தமான் சிறையில் இவர் மட்டுமா இருந்தார்? போய் பாருங்க எத்தனை பேர் இருந்தாங்க. நான் அந்தமான் சிறைக்கு போயிட்டு வந்தேன், எல்லாரும் இருந்தாங்களா?
இந்த RSSக்கு பங்கே இல்லை அப்படின்னு சொல்லும் போது
ஏங்க நீங்கள் வந்து அது என்ன, அது மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலைன்னு நினச்சி போயிட்டு ஒரு அடி போட்ட உடனே ஐயா அப்பா சாமி என்னை விட்டு நான் நீ தாயே தயாபரமே உனக்கு மன்னிப்பு கேட்குறேன். சரி, அதாவது பரவாயில்ல. ஏங்க உலகத்திலேயே எந்த நாட்டை எதிர்த்து ஒருத்தன் போராடினானோ அந்த நாட்டிடம் ஒருத்தன் ஓய்வூதியம் வாங்குறவனை நீங்கள் என்னங்க சொல்லுவீங்க? சரி, அதாவது அடிக்கி பயந்துட்டாரு, உடம்பு சரியில்லை, அஃப்கோர்ஸ் அது கடினமான விஷயம்தான். அதாவது வஉசியை செக்கிழிச்ச வச்சாங்களா, மன்னிப்பு கேட்டாரா? சுப்பிரமணிய சிவா தாகம்னு கத்தும் போதெல்லாம் இன்னைக்கு தொழுநோயாளிகளை நம்ம யாருக்கும் தெரியாது, அது ஒளிஞ்சு போயிடுச்சு. தொழுநோயாளிகளுடைய இவருக்கு தாகம், செத்து போகிறது மாதிரியான தாகம், தண்ணின்னு கேட்கும் போதெல்லாம் தொழுநோயாளிகள் உடைய சிறுநீரை குடிச்சு கொண்டாந்து வாயில் ஊற்றுனாங்க. அவன் வெளியே வரும்போது தொழுநோயாளியாக வந்தான். அதாவது என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னா, சிவம் பேசினால் சவமும் எழும்னு எழுதி வச்சிருக்கான். அவன் மன்னிப்பு கேட்டானா சுப்பிரமணிய சிவா? அவன் தானே இந்திய சுதந்திர போராட்டத்தினுடைய அடையாளம். நீங்க சொல்ற சாவர்கரா? ஒரு அடியை அடித்தோடனே ஐயோ சாமின்னு கும்பிட்றவனா உங்க இதாக இருக்க முடியும்? ஓகே விடுங்க, அதை அடுத்து. ஏன்னா சாரி, ஆக்சுவலாக நான் வந்து கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணேன். ரெண்டாவது, சாவர்கர் சம்பந்தமாலாம் நீங்கள் வந்து அப்படியெல்லாம் பதிவு, சாவர்கரை முதல்ல வீர் சாவர்கர்னு சொன்னது யாரு?
இல்ல, நீங்க பல இது என் பேட்டிலேயே நிறைய சொல்லியிருக்கீங்க, அவரே சொல்லிட்டாரு.
இல்லை, பிறகு என்னங்க, நீங்கள் எவனாவது உலகத்தில் ஒரு ஆள் தன்னுடைய சரிதையை இன்னொரு ஆள் பேரில் எழுதி, இப்போ நான் வந்து நாளைக்கு ஏதோ ஒரு புனை பெயரில் கனகராஜ் ஆஹா ஓஹோ, அவர் கூட அறிவாளி உண்டா, அவரோட வீரன் உண்டா, அவளை கூட திறமசாலி உண்டான்னு பார்த்துட்டு ரெண்டாவது பதிப்பு வரும்போது அதை நான் தான் எழுதுனேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? காரி துப்புவீங்க. அவரை வீர் சாவர்கர்னு நீங்கள் கொண்டாடி, இது அவங்களுடைய என்னது இயல்பான குணம். நீங்கள் இப்போ what is this Hindu ராஷ்டிரான்னு தோழர் சீதாராம் ஒரு கட்டுரை எழுதி பின்னால், அதாவது இவங்க முதல்ல வந்து இந்து ராஷ்டிரான்னு ஒரு புக்கை கோல்வால்கர் எழுதுறார். பிறகு என்ன சொல்கிறாங்க, அது கோல்வால்கர் எழுதுனது இல்லை, ராஷ்டிரிய மீமாம்சான்னு மகாராஷ்டிராவிலேருந்து இன்னொருத்தர் எழுதுறதுன்றாங்க. இவர் சொல்கிறாரு, இல்லைங்க இவர் தாங்க எழுதினாரு. ஏன்னா அந்த புக்கை தேடி கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சோன்னா அவங்க என்ன சொன்னாங்க, நான் 1942க்கு பின்னால் இதை நாங்கள் வெளியிடவே இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னால் வெளியிட்ட இதை எங்கேயோ லைப்ரரியில் தேடி எடுத்து கொண்டாந்து போட்டார். பேசாமல் இருந்தா. இது இவங்களுடைய, நீங்கள் அஸ்வினி வைஷ்ணவா இருக்கட்டும், ஹச்ராஜாவாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், this is their character. அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு பேச.
இல்ல, அது ராமர் கோயில் கட்டினதுதான் இந்தியாவுக்கு சுதந்திரம் அப்படின்றத சொல்றது எப்படி பாக்குறீங்க?
ராமர் கோயில் கட்டினதை, அப்போது ராமர் கோயில் எப்போ கட்டப்பட்டது? 1548 உங்கள் கணக்குப்படி. ஓகே வச்சுக்கோ. அதுக்கு முன்னால் அங்கே ராமருக்கு தான் கோயில் இருந்தது, அதானே உங்கள் இது இல்லையா? அப்போ அதுக்கு முன்னால் இந்தியா சுதந்திரமாக இருந்தது. இது வந்ததுனால சுதந்திரமாயிடுச்சு. அப்போ அது இருந்த போதெல்லாம் சுதந்திரமாக தானே இருந்திருக்கணும். 1548 ராமர் கோயில் அங்கே இருந்திருக்கணும், அப்போ நம்ம சுதந்திரமாக இருந்திருக்கணும். அப்படி ஒத்துக்கிறீங்களா நீங்கள்? What is this nonsense? நீங்கள் வந்து அப்போ 1900 இந்த சுதந்திர தினத்தின் 75வது விழாவின் போது மூவர்ண கொடியை வச்சுக்கிட்டு ஏதோ கொண்டாடிட்டு இருந்தீங்களே, உங்கள் RSSனுடைய அந்த பேர் என்னது, ட்விட்டர் இதுல எல்லாம் வைப்பாங்கல்ல, உங்கள் படத்தை வைக்கிறது மாதிரி வைப்பாங்கல்ல, அதுக்கு பேர் என்னது? ஏன் மூவர் ஏன் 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 மூவர்ண கொடியை வச்சுருந்தீங்க நீங்கள்?
டிபி டிஸ்பிளேல.
சுதந்திரம் அடைந்ததுன்னு 75வது ஆண்டை கொண்டாடுறோம்னு அதை ஏன் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க நீங்கள்? இல்லை, எனக்கு புரியவே இல்லை. இவங்க எல்லாருமே, நான் என்ன சொல்கிறேன்னா, உண்மையிலேயே இது என்னன்னா, நான் இப்போ சொன்னேன்ல, வஉசியை, திருப்பூர் குமரனை, பாரதிய, சுப்பிரமணிய சிவாவை, தோழர் நல்லக்கண்ணுவை, தோழர் என் சங்கரையாவை, தமிழ்நாட்டில் யாரெல்லாம் விடுதலைக்காக போராடினார்களோ அவர்கள் எல்லாத்தையும் அவமானப்படுத்துறது இல்லையா? பகத்சிங்கை அவமானப்படுத்துறது இல்லையா?
பகத்சிங் அவன் நீங்கள் 1947 நீங்கள் சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னால் அவன் என்ன, அவனை தூக்கில் போடும்போது அவன் சொல்கிறான், 24 வயசு பையன், யோசிச்சு பாருங்க. டேய், என்னை தூக்கில் போடும்போது கண்ணை கட்டாத, நான் வந்து ஒன்று இது போர் தொடுத்தவன், என் நாட்டை நீ ஆக்கிரமிச்சிருக்க, உனக்கு எதிராக போர் தொடுக்கிறேன், என்னுடைய கண்ணை அவுத்து விடு, நான் சாகும்போது என் தாய் மண்ணை பார்த்து கொண்டு சாக வேண்டும்னு சொன்னான். அவன் வந்து ராமர் கோயில் கட்டுறதுக்காகவா உயிரை கொடுத்தான்? ஜாலியன் வாலாபாக்கில் செத்து போனவன்லாம் அதுக்காகவா செத்து போனான்? இதுவரை இவங்ககிட்ட ஏதாவது கேட்டோன்னா சொல்லுவாங்க, சுதந்திர போராட்டத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா ஹெட்கேவர் 1921 போனார், 30 போனார்னு. அதுக்கெல்லாம் பேர் என்னது? அதுக்கெல்லாம் பேர் என்னதுன்னு சொல்லுங்க நீங்கள். எனவே ரைட் ஃப்ரம் the beginning அவங்க விடுதலை போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை, ஆங்கிலேயர்கள் பக்கம் உறுதியாக நின்றவர்கள். அந்த காரணத்தினாலேயே அவர்கள் இதை சுதந்திரமாக அவங்க அங்கீகரித்ததில்லை. அதை வெளியே சொல்ல மாட்டாங்க. இப்போ சொல்றதுக்கான தைரியம் வந்திருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. இது வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட லட்சக்கணக்கான மக்களை அவமானப்படுத்துவது. அதில் இழந்த உயிர்கள் இல்லை, அதையெல்லாம் அவமானப்படுத்துறது. எவ்வளவு ரத்தம்! திருப்பூர் குமரன் வெறும் அந்த துணி கலர் அதுக்காக அவன் இருந்தான். நீ வந்து அதை கீழே போடுறான்னு சொல்லும்போது அவன் சாகிற வரைக்கும் அவன் கையிலேருந்து எடுக்க முடியலையே, அதுக்காக அவன் இருந்தான். இதுக்காகவா சக்கிழுத்தாங்க? இதுக்காகவா சிறைக்கு போனாங்க? இதுக்கு இந்த இங்கே இருக்க லேடி வெலிங்டன் பள்ளி இருக்குல்ல, தமிழ்நாடு கவர்மெண்ட்டை நான் இப்போ கூட கேட்குறேன், அது வந்து தோழர் சிங்காரவேலரோட இடம். ஒரு அரசாங்கம் பறிச்சுக்கிறது எல்லாத்தையும், நீ ஆங்கிலேயனுக்கு எதிராக இருக்கேன்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ விளையும் பறிச்சுக்கிட்டாலும் கோணத்தோடவாவது வந்து நான் என் மக்களுக்காக வாதாடுவேனே தவிர இல்லைன்னு. அந்த இடம் அவர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்ட இடம், அவரை பேரையாவது வைங்கன்னு கேட்குறோம் நான். இப்படி இப்போ இது எல்லாவற்றையும் மிக கேவலமாக அவர் வந்து உண்மையிலேயே ராகுல் காந்தி சொல்கிற ஒரு விஷயத்தில் அவக்கேடாக இன்னைக்கு பிஜேபி ஆட்சிக்கு வந்திருக்கு. வேற ஒரு கட்சி ஆட்சியில் இருந்தால் அவரை பிடிச்சி உள்ளே போடணும், ஆக்சுவலாக ஜெயிலுக்குள்ளே போடணும். ஜெயில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கெல்லாம் சொல்லணும். இவ்வளோ பெரிய கஷ்டம். அப்போ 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 சாவர்கர் சுதந்திரத்துக்காக போராடலையோ? நீங்கள் முதல்ல சொன்னீங்கல்ல, அவங்க சொன்னாங்கன்னா சாவர்கர் எதுக்கு போராடினாரு சொல்லுங்க பாப்பா. இவங்களுக்கு எப்போதுமே அவங்களுக்கு நாக்கே கிடையாதுங்க. பல வகையில் அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க, நாட்டை ஏமாத்துறதுக்கு எங்கே பேசுனா எதை சொன்னா அப்படின்னு. ஆனால் இது மிகப்பெரிய துரோகம், தேச துரோகம்.
துக்ளக் விழாவில் ஆடிட்டர் குருமூர்த்தி பல விஷயங்களை பேசினாரு. அது அரசியல் களத்தில் விவாதிக்கப்படுது. பெரியாரை நேரடியாக எதிர்த்த, முதல் முறையாக எதிர்த்த சீமானை பாராட்டுகிறேன், வரவேற்கிறேன்னு பேசியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது எப்போதுமே எஜமானர்களுக்கு அந்த சந்தோஷம், சபாஸ்ரா அப்படின்னு தட்டி கொடுத்துருக்காரு. அவங்களுக்கு ரொம்ப நாளாக பெரியார் மேலே கோபம். நிச்சயமாக ஒரு சோஷியல் அசட், ஒரு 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 சமூக தளத்தில் பெரியாருடைய கருத்துக்கள் நீங்கள் வந்து சங் பரிவாருக்கு அது நுழையிறதுக்கு தடையாக இருந்ததுன்னு அவங்க நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு அந்த தைரியம் கிடையாது, அதை விமர்சிக்கிற தைரியம் கிடையாது. ஸோ இயல்பாக ரொம்ப நாளாக இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்துப்போன புள்ளி இருந்தது. இப்போ முதல் முறையாக ரெண்டு பேரும் எங்களை அவர் ஆதரித்து பேசிட்டாருன்னு இவங்க கொண்டாடுறதும், நாங்கள் நினச்சதை அவர் தைரியமாக பேசிட்டாருன்னு அவங்க சொல்கிறதும், எனக்கு இந்த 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 ஹோல் எபிசோடில் இதுதான் பிடிச்ச சீன். சபாஸ், நாங்கள் நினச்சதை நீ சொல்லிட்ட அப்படின்னு அவங்க சொல்கிறது. தைரியம் இருந்தால் வெளியே சொல்ல வேண்டியதானே. பலரும் சொன்னாங்க. அது என்னன்னா, ஸோ அவங்களுடைய தரம் இதில் புரியுது. நான் இப்போவும் சொல்கிறேன், யாராவது தங்கையை திருமணம் செய்யலாம், தாயோட தங்கையோட உறவு கொள்ளலாம் என்று எங்கேயாவது இருந்தால் அதை அவங்க எடுத்து காட்ட வேண்டியதானே. ரெண்டாவது, எந்த ஒரு நபரையும் நீங்கள் அவருடைய முழுமையைத்தான் நீங்கள் பார்ப்பீங்க. சரியா? கனகராஜிட்ட தப்புன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 100 தப்பை என் கூட இருந்தவங்க சொல்ல முடியும். என் குடும்பத்தில் கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு 10 தப்பை சேர்த்து சொல்ல முடியும். எங்கள் கட்சியில் கேட்டிங்கன்னா இன்னொரு 10 தப்பை சேர்த்து சொல்ல முடியும். அதில் இவர் இப்படி சரியாக பேசலை, இதில் இவர் சரியாக நடந்துக்கல, இப்படி சொல்ல முடியும். ப்ராப்ளம் என்னென்னா ஒரு முழுமை. அப்போது இவங்க இப்போ அம்பு எய்தவர்கள் பேசியிருக்கிறார்கள். எய்தவர்களுக்கு இயல்பாக அம்பை பற்றி ஒரு பெருமை இருக்கத்தானே செய்யும். அப்படித்தான் நான் பார்க்குறேன்.
உங்க முகநூல் பதிவுல எந்த பொய்யை சொல்லியாவது கட்சி வளர்க்கணும் அப்படின்னு பாஜகவினர் சொல்ற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தீங்க. பொய் சொல்லித்தானே கட்சி வளர்த்தோம் அப்படிங்கிற அர்த்தத்துல. அது ஒன்றிய அமைச்சர் வந்து அந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு. அஸ்வினி வைஷ்ணவ் வந்து மதுரை தூத்துக்குடி அந்த ரயில் தண்டவாள விரிவாக்கம்ன்றது நான் தவறா புரிஞ்சுக்கிட்டேன். தனுஷ்கோடி தான் வந்து மாநில அரசு வந்து வேண்டாம்னு சொன்னாங்க. நான் கேள்வியை மாத்தி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு இன்னைக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. அந்த விளக்கத்தை எப்படி பாக்குறீங்க?
ஒன்று, அவர் விளக்கம் கொடுக்கல, அவர் சார்பாக அதிகாரிகள் விளக்கம் கொடுத்துருக்காங்க. சரியா?
அந்த துறை விளக்கம் கொடுத்துருக்காங்க.
அந்த துறை, அது என்ன அமைச்சர் சொன்னதுக்கு துறை என்ன விளக்கம் கொடுக்கறது? அமைச்சர் துறை தானே விளக்கம் கொடுக்கணும்.
சரி.
அமைச்சரின் துறை எதுக்கு விளக்கம் கொடுக்குது? இந்த காலத்தில் உண்மை சொல்லியிருக்காங்க இவங்க இப்போ சொல்ல. சரி, அவர் தப்பாக சொல்லிட்டாரு.
ஹச்ராஜாவுக்கு என்ன தெரியாதா? ஹச்ராஜா ஏன் அதை எடுத்து ட்வீட் போட்டார்? அதுக்கடையில் அண்ணாமலை வந்து உடனடியாக வந்து நாங்கள் வந்து அதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம் அருப்புக்கோட்டையில் அப்படின்னு போட்டாரா இல்லையா? இவங்க பொய் சொல்கிறது இவங்களுடைய, நீங்கள் அவங்க உண்மை சொல்கிறாங்கன்னா தவிர்க்க முடியாமல் இருந்தால் தான் உண்மை சொல்லுவாங்க.
இல்ல பத்திரிகையிலே வந்துச்சு இல்ல.
என்ன வந்துச்சு? என்ன வந்துச்சு?
இல்ல அமைச்சர் சொன்னது, அமைச்சர் பிரஸ் மீட் வந்து வேண்டாம்ன்ற தலைப்பு இல்ல செய்தி வந்துச்சு.
ஆமாம், அது
அப்புறம் இப்ப மத்திய அரசு பல்ட்டின்னு ஒரு தலைப்பு வந்திருக்கு.
உங்களுக்கு வியாபாரம், எதை போட்டாலும் உங்களுக்கு வியாபாரம் பண்ணணும்னு செய்யணும்னு நினச்சா நீங்கள் எதை வேணாலும் சொல்லுவீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ஃபேக்ட் செக் பண்ண மாட்டீங்களா? இப்படி சொன்னால் இது ஒரு முக்கியமான திட்டமாச்சே, என்னாச்சு அப்படின்னு கேட்க மாட்டீங்களா? Just a phone call away. ஏன் நீங்கள் செக் பண்ணவே மாட்டீங்களா? அதாவது இப்போ ஹச்ராஜாலாம் போடுறாரு, தமிழ்நாட்டை வளர்க்கணும்னு நாங்கள் முடிவெடுத்தால் கூட அவங்க வளர்க்க மாட்டேன்றாங்க, பயன்படுத்த மாட்டேன்றாங்க அப்படின்னு. எவ்வளோ நாள் மெட்ரோ ரயில் ரெண்டாவது விரிவாக்க திட்டத்துக்கு பைசா கேட்டுக்கிட்டு இருக்கோம்? எவ்வளவு நாள் நம்ம வந்து இப்போ அதை ஊற்றியே மூடிட்டாங்க. இவங்க வந்த 15 வருஷத்தில் நீங்கள் வந்து சேது சமுத்திர திட்டத்தை ஊற்றி மூடிட்டாங்க. எதுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள்? தமிழ்நாட்டுக்கு இந்த 15 வருஷத்தில் தமிழ்நாட்டில் வந்த ஒரு பொதுத்துறை நிறுவனம் சொல்லுங்கள். ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த ஒரு இதை சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் இருந்த எந்த ரயில்வே திட்டங்களுக்கெல்லாம் புது திட்டங்களை அவங்க அங்கீகரிக்கலை, பழைய திட்டங்களுக்கு அவங்க வந்து பைசா கொடுக்கல அப்படிங்கிறத டீட்டெயில்டாக முதலமைச்சர் ஒவ்வொரு சமயத்திலையும் எழுதியிருக்கார், பத்திரிகையிலையும் பேச.
ஒன்றிய அரசின் திட்டங்கள் எல்லாமே தமிழ்நாட்டு மக்களும் பலன் பெறுறாங்கன்றதை அவங்க சொல்றது.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அதை தமிழ்நாடு தவிரன்னு நீங்கள் போட முடியுமா? 100 நாள் வேலை திட்டம் தமிழ்நாடு தவிரன்னு நீங்கள் போட முடியுமா? அல்லது அந்த அது என்ன பயிர் பாதுகாப்பு திட்டம் அது வந்து தமிழ்நாடு தவிரன்னு போட முடியுமா? இல்லை ஆவாஸ் யோஜனா இருக்க, PM Awas Yojana, அது தமிழ்நாடு தவிரன்னு போட முடியுமா? நீங்கள் என்னன்னா சிறப்பு திட்டங்கள் அது வரும்போது தான் ஒன்றிய அரசாங்கம் இப்போ கும்பமேளாவுக்கு 2100 கோடி ரூபா நீங்கள் ஒதுக்கிறீங்க. எது? உத்தரப்பிரதேசத்துக்கு. தமிழ்நாட்டுக்கு நீங்கள் வந்து வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் அல்லது வந்து மழை பெஞ்சாலும் நீங்கள் தரமாட்டீங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை. ஸோ நீங்கள் வந்து ஜென்ரலாக இருக்கக்கூடிய திட்டத்துக்கெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்லாம் பேசக்கூடாது. ஆமாம், நாங்கள் ஜிஎஸ்டியில் உங்கள் பங்கை கொடுத்துருக்கேன்லாம் பேச முடியாது. அதெல்லாம் ஏற்கனவே இருக்கு.
இல்ல அப்ப திட்டமிட முடியுமா? பாஜக ஒரு போராட்டத்தை வந்து அறிவிக்கிறாங்க. அமைச்சர், மாநில அமைச்சர் வந்து இல்ல நாங்க அப்படி சொல்லல, சரி பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒன்றிய அரசுல இருந்து ஒரு விளக்கம் வருது. இதெல்லாம் திட்டமிட்டு செய்யப்படுதா என்ன?
ஆமாம், அவங்க திட்டமிட்டு தான் செய்வாங்க, திட்டமிட்டு தான் செய்வாங்க. அவங்கள நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்க இது எல்லாத்தையும் திட்டமிட்டு முதல்ல பொய் சொல்லுவாங்க. அதன் மேலே விவாதம் நடந்துக்கிட்டே இருக்கும். அதில் எதிரும் புதிருமா நீங்கள் அவங்க பொய் சொன்னது எவ்வளவுன்னு நீங்கள் எடுத்து பாருங்கள். இப்போ கவரப்பேட்டையில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததில்ல, நீங்கள் தொலைக்காட்சி விவாதங்களை பார்த்துருப்பீங்க. சங் பரிவார ஆட்கள் முழுவதும் அது சதித்திட்டம்னாங்க. சதித்திட்டமா? பலாசூரில் 3 ரயில்கள் மோதிக்கிச்சு, சதித்திட்டம்னு சொன்னாங்க. சதித்திட்டம்னு நிரூபிச்சு வச்சுட்டாங்களா? அதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிளை, இஸ்கான் கோயிலை, ஹரே கிருஷ்ணா கோயிலை எடுத்து போட்டு அதை மசூதின்னு சொல்லி போட்டாங்க. அது உண்மையாயிடுச்சா? சரி, நீங்கள் அது வந்து நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு குணாம்சம் இருக்குது. சில பேர் தப்பாக சொல்லிடுவாங்கங்கிறதுல அது தப்பாக சொல்கிறதெல்லாம் அப்படி நீங்கள் வந்து திட்டமிட்டு சொல்கிறாங்களான்லாம் கேட்கக்கூடாது. இவங்க தப்பாக மட்டும்தான் சொல்லுவாங்க. எப்போவாவது உண்மை பேசுகிறாங்கன்னா அது தவிர்க்க முடியாமல் இருந்தால் உண்மை பேசுவாங்க. சரி, இப்படி சொல்லிட்டாங்கல்ல, அவர் தப்புன்னு சொல்லிட்டாரு, சாரி சொல்லணுமா? ஒரு தமிழ்நாடு அரசாங்கத்தின் மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு, நீ இடமே நீ கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சொல்லணுமா இல்லையா? சாரி நான் தப்பாக சொல்லிட்டேன்னு. ஓகே, ஹெச் ராஜா இப்படி போட்டார் இல்லை, திராவிடியா அரசு நாங்கள் கொடுத்தாலும் இதுக்கு வரமாட்டேன்னது, 2026 தூக்கி எறிவோம் அப்படின்னு. அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரா? இதுவரை அவர் முகநூல் பக்கத்தில் நான் பார்த்தேன், இப்போ கூட நீங்கள் வர்றதுக்கு முன்னால் பார்த்தேன். இல்லை, அண்ணாமலை ஆர்ப்பாட்டம் நடத்துவோன்னு சொன்னார்ல, ஆர்ப்பாட்டத்தை தள்ளி வச்சுட்டோம், ஏன்னா இது தப்பாக சொல்லிட்டாரு, சாரி, இப்படி ஒரு தப்பாக சொன்னதுக்கு நான் வருந்துகிறேன், எங்கேயாவது சொல்லியிருக்காரான்னு நீங்கள் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் உண்மையிலேயே ஒரு ஆள் தவறு சொன்னால் உங்களுக்கு வருத்தம் இருக்கும்ல, இதுன்னு இல்லை. நீங்கள் வரலாற்று ரீதியான விஷயங்களையே தவறாக சொன்னால் கூட மன்னிப்பு கேட்க மாட்டாங்க. அது அவங்களுடைய இயல்பு. நீங்கள் அதை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய விஷயம் மாதிரி இங்கே வந்து கேட்காதீங்க. அதில் அதிர்ச்சி தர்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.